கேது அசுவினி நட்சத்திரம் 1 பாதத்தில் இருந்தால் இது நல்ல ஸ்தானமாகையால் சிறந்த உயர்கல்வியைக் கொடுக்கும். எப்போதும் ஓடியாடி சுறுசுறுப்பைக் காட்டும் உங்களுக்கு சொத்து சுகங்களும் செல்வ சம்பத்தும் உங்கள் உழைப்பின் பலனாகக் கிட்டும். தீர்மானமான நல்ல கண்ணோட்டத்தோடு வாழ்க்கையை நடத்துவீர்கள். நண்பர்களிடையே நல்ல பெயர் பெறுவீர்கள். இயந்திரப் பிரிவிலோ தாது பொருள் பிரிவிலோ உயரிய பொறியியல் நிபுணராகவோ இருப்பீர். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.psssrf.org.in. Pondicherry. Ketu அசுவினி நட்சத்திரம் 2 பாதத்தில் இருந்தால் இது கேதுவுக்கு சிறந்த இடமாகாது. வேறு நல்ல கிரக சேர்க்கை இல்லாவிட்டால் வாழ்க்கையின் தரம் உயர்வாக இருக்காது. பொதுவாக நீங்கள் பிறரோடு சுமூகமான உறவு வைத்துக் கொண்டாலும் சில வேண்டாத சிநேகிதங்களால் உங்கள் பெயரைக் கெடுத்துவிடும். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishiastro app QR code scan செய்து பார்க்க. கேது அசுவினி நட்சத்திரம் 3 பாதத்தில் இருந்தால் இதன் காரணமாக நீங்கள் கீழ்த்தர மக்களோடு உறவாடுவதை மிகவும் விரும்புவீர்கள். குழந்தை பாக்கியத்தில் துரதிருஷ்டசாலிகள். பெண் குழந்தையை தத்து எடுத்துக் கொள்ளுவீர்கள். மற்ற விஷயங்களில் ஓரளவு நன்மை பெறுவீர்கள். மற்றவர்கள் செய்த உதவிகளை மறக்காமல் பிரதி உபகாரங்களை கஷ்டமான சமயத்தில் தகுந்த நேரத்தில் செய்வீர்கள். உங்கள் கஷ்டங்கள் விரைவில் விலகும். உங்கள் பிறந்த தேதிக்கு ஜாதகம் பார்க்கலாம். இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.pssrf.org என் ரிஷியாஸ்ட்ரோ ஆப் இல் Rishiastro app QR code scan செய்து பார்க்கலாம். கேது அசுவினி நட்சத்திரம் 4 பாதத்தில் இருந்தால் இது கேதுவுக்கு உகந்த இடமில்லை. பிறந்த ஊரிலிருந்து பிரிந்து போய் வேற்று இனத்தவரோடு சேர்ந்து வாழ விரும்புவீர்கள். வேறு நல்ல கிரக சேர்க்கை இல்லாவிட்டால் அற்ப ஆயுள்தான் கிடைக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தை நீங்களே பார்த்து புரிந்து கொள்ளும் வகையில் பலன்கள் பரிகாரங்கள் மிகவும் எளிமையாகவும் சிறந்த முறையில் நீங்கள் தெரிந்து கொள்ள பிரிண்ட் இமேஜ் பார்க்க Rishiastro app QR code scan.
கேது பகவான். கேது பகவான் நவக்கிரகங்களில் ஒருவராகவும் நிழல் கிரகமாகவும் கருதப்படுகிறார். இவர் ஞானம், பற்றின்மை, கற்பனை மற்றும் நுண்ணறிவின் காரணியாக கருதப்படுகிறார். கோயில்களில் நவக்கிரக சிலைகளில் வடக்கு பார்த்த குருவுக்கும் மேற்கு பார்த்த சனீஸ்வரருக்கும் இடையில் வடமேற்கு மூலையில் கேது பகவான் இருப்பார். கேது பகவான் பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டவராக இருப்பார். கேது பகவானின் அருள் இருந்தால் ஞானம், பற்றின்மை மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் உண்டாகும். கேது பகவானுக்கு சனிக்கிழமை உகந்த நாளாகவும் செவ்வரளி மலர் பிடித்ததாகவும் கருதப்படுகிறது. ராகு மற்றும் கேது இருவரும் இணை பிரியாத கிரகங்கள். இருவரும் வெவ்வேறு ராசிகளில் பயணம் செய்தாலும் அவர்களின் செயல்பாடு பெரும்பாலும் ஒரே மாதிரியாக இருக்கும். மேலும் ஒருவரை ஒருவர் சார்ந்து இருப்பார்கள். கேது பகவான் ஒருவரின் கர்மவினைகளை உணர்த்தக்கூடியவர் என்றும் அகங்காரத்தை நீக்கி இறைவனின் உண்மையான சக்தியை உணர வைப்பவர். ஒருவரின் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றம், சூழ்நிலை காரணமாக எடுக்கும் நிலைப்பாடு ஆகியவை இவரின் தசை, புக்தி அந்தரங்களிலோ அல்லது கேதுவின் சாரம் போன்ற தொடர்புகளைப் பெற்று கிரகங்களின் தசை புக்தி அந்தரங்களிலோதான் நடக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் கேது பகவானுக்கு மாற்றங்களைத் தரும் கிரகம் என்று பெயர். சர ராசிகளான மேஷம், கடகம், துலாம், மகரம் போன்றவற்றில் அமர்ந்தோ 8, 12ஆம் இடங்களுடன் தொடர்பு கொண்டோ இருக்கும் கேது ஒருவரை வெளிநாட்டில் நிரந்தரமாக குடியேற வைப்பார். வாழ்க்கையை அப்படியே புரட்டிப் போட்டு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் தலைகீழாக மாற்றுபவர் கேது பகவான். மனதை பாதிக்கும் மாற்றங்கள், இருக்கும் இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு மாற்றுதல் போன்றவற்றை கேதுதான் ஏற்படுத்துவார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கீழப்பெரும்பள்ளம் கிராமத்தில் உள்ள நாகநாதர் கோவிலில் கேது பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. இது கேது பகவானின் பரிகார தலமாக கருதப்படுகிறது. இந்த கோயிலில் கேது பகவான் நாகநாதர் சுவாமியின் சன்னதிக்கு இடதுபுறம் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். ஜாதகத்தில் கேது தோஷம் உள்ளவர்கள் கேது தசை அல்லது புத்தி நடைபெறும் காலங்களில் இந்த கோயிலுக்கு வந்து கேது பகவானை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி நன்மை கிடைக்கும். இந்த கோயிலில் கேது பகவான் பாம்பு தலையுடன் மனித உடலுடன் சிவனை நோக்கி கைகூப்பி வணங்கியபடி காட்சி தருகிறார். கேது தோஷம் உள்ளவர்கள் கேதுவுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கும். மேலும் கேதுவை பகவானை பற்றி அறியலாம். கேது பரணி நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ள எளிய முறையில் உருவாக்கப்பட்டுள்ளது. Rishiastro app QR code scan செய்து பார்க்கலாம்.
இதுபோன்று மேலும் கேதுவின் குணங்களைப் பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் கேது எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். www.psssrf.org.in மற்றும் ரிஷி ஆஸ்ட்ரோ ஆப் ஸ்கேன் செய்து பார்க்கலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷியாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.psssrf.org.in. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், விதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. Rishi Astro app, Rishi Astro app QR code scan. உங்கள் ஜன்ம ஜாதகத்தில் கேது பகவான் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.psssrf.org லும் இணையதளத்திலும் ரிஷியாஸ்ட்ரோ இல் கோட் 908 935 962 989 பயன்படுத்தி அறியலாம்.